Pandian Store சீரியல்ல பழனியோட கல்யாணத்தை பார்க்கறதுக்காக பழனியோட அம்மா 2 அண்ணிங்களும் கல்யாணம் நடக்கிற இடத்துக்கே வந்துடுறாங்க. ஸோ நம்ம பழனிக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. இங்க பொண்ணு வீட்டுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணோட அப்பா அம்மா இவங்க எல்லாருமே வந்து ரொம்பவுமே கவலையாவே ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க மணமேடையில பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து உக்காந்துடுறாங்க. ஸோ கரெக்டா ஐயர் வந்து பாத்தீங்கன்னா 2 ஃபேமிலியோட பேரண்ட்ஸையும் கூப்பிடுறாரு. அப்ப பொண்ணோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாப்புல. எல்லாருக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்குது. சோ எதுக்காக இப்ப கல்யாணம் வேணாங்கன்னு சொல்றீங்க? நாங்க தான் எல்லாத்தையுமே சொல்லிட்டோம்ல, சொல்லி தானே இந்த கல்யாணத்துக்கு நீங்க சம்மதிச்சீங்க, இப்ப இப்படி வந்து சொன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி என்ன காரணம்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா காரணத்தை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. பொண்ணை அழைச்சிக்கிட்டு அவங்க மட்டும் கிளம்பி போய்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. சோ இதெல்லாம் யாரு பண்ணுவாங்க? கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழனியோட 2 அண்ணன்க சக்திவேல் முத்துவேல் இவங்க 2 பேரும் தான் பொண்ணு வீட்டுல போயிட்டு பழனிக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, அதனால நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா உங்க பொண்ணோட வாழ்க்கை தான் வீணா போகும் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி வச்சுட்டாங்க. சோ இதுக்காகத்தான் பொண்ணு வீடு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கிறாங்க. சோ பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.